ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ ராமானுஜரை பற்றி வந்த இந்த செய்தியை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ. ஸ்ரீரங்கம் கோயிலில் உள்ள ஸ்ரீ ராமானுஜர் பூத உடல் கெடாமல் பாதுகாக்கப்பட்ட வழிபாடு செய்து வருகிறார்கள். இந்த பூத உடலுக்கு வருஷத்துக்கு 2 முறை பச்சை கற்பூரமும் குங்குமப்பூவும் கொண்டு அபிஷேகம் செய்து வருகிறாங்க. இந்த ராமானுஜர் சன்னதியில் உள்ளது தானான திருமேனி, அதாவது ராமானுஜரோட பூத உடல் தானான திருமேனின்னு சொல்கிறாங்க. ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தில் பரமபதம் அடைந்தவுடன் அரங்கனுடைய வசந்த மண்டபத்திலேயே அவருடைய திருமேனியை பிரதிஷ்டை செஞ்சாங்க. ராமானுஜர் தனது 120வது வயசில், அதாவது கிபி 1137வது வருஷம், தாம் பிறந்த அதே பிங்கள வருஷம், அது மாசி மாதம் வளர்பிறை தசமி திதியில் சனிக்கிழமை நண்பகலில் ஜீயர் மடத்தில் பகவத் சாயுஜ்யம் அடைஞ்சார். அவருடைய சீடர்களான கந்தாடையான், அருளாள பெருமாள், எம்பெருமானார், எம்பார் வடுக நம்பி முதலானோர் வேறறுத்த மரம் போல விழுந்து கிடந்து துடித்தனர். உயிர் பிரிந்தவுடனே தர்மோ நஷ்டா, தர்மத்திற்கே பெருத்த நஷ்டம் என்று அசரீரி ஒலித்ததாம். அப்போது நடந்த நிகழ்வுகள் எல்லாம் அதிசயத்திலும் அதிசயமானது என்கிறார்கள். நம்பெருமாள் என்னும் அரங்கன் தான் உடுத்தி களைந்த பீதக வாடையையும் சூடி களைந்த துழாய் மலரினையும் எண்ணெய் கிண்ணத்தையும் தம் இறுதி மரியாதையாக ஒரு பொற்கிண்ணத்திலிட்டு உத்தம நம்பி என்ற சீடர் மூலம் ஜீயர் மடத்துக்கு அனுப்பினாராம். உத்தம நம்பிகள் ஜீயர் மடத்தில் இருந்த சீடர்களுக்கு ஆறுதல் சொல்லி அதன் பிறகு எண்ணெயை ராமானுஜரின் திருமுடியில் தேய்த்து பின் அவர் திருவுடலை நீராட்டி அரங்கன் உடுத்தி களைந்த பீதகவாடையையும் சூடி களைந்த தொடுத்த துழாய் மலரினையும் திருமேனியில் சாற்றினாராம். பின்பு எண்ணெய் மற்றும் ஸ்ரீ சூர்ணங்களும் பிரசாதமாக அங்கிருந்தோருக்கு வழங்கப்பட்டதாம். இதை வைணவ மொழியில் பிரம்மமேத சம்ஸ்காரம் என்கிறார்கள். இதன் பின்பு ராமானுஜரின் திருமேனி ஒரு வாகனத்தில் திவ்ய விமானத்தில் அமர்த்தப்பட்டு இதன் முன்னின்று அவருடைய முக்கியமான சீடர்களும் ஜீயர்களும் பிரம்மவல்லி, பிருகுவல்லி, நாராயணவானாகும் போன்ற மந்திரங்கள் ஓதினாராம். பல்லாயிரக்கணக்கான வைணவ சீடர்கள், வைணவ பணியாளர்கள், பக்தர் மற்றும் பக்தர்கள் புடைசூழ ராமானுஜர் திருமேனி தாங்கிய வாகனம் இறுதி பயண ஊர்வலத்தை தொடங்கியது. திருவரங்க பெருமாளரையர் தலைமை தாங்கி திருவாய்மொழியரையர், ஆப்பான், திருவழுந்தூரார், திருநறையூரையர் ஆகிய அழகிய மணவாரையர் முதலிய 700 திருவாய்மொழி ஓதும் அரையர்கள் திருவாய்மொழியினை ஓதியபடி பின்தொடர்ந்தனர். தொடர்ந்து ராமானுஜ நூற்றந்தாதி ஓதியபடி திருவரங்கத்து அமுதனார், பெரிய கோவில் வள்ளலார் முதலியவர்கள் வாகனத்தின் பின்னாலே வந்தனர். ஸ்ரீரங்கத்தில் ஜீயர் மடத்திலிருந்து நகரின் 4 உத்தர வீதி, சித்திரை வீதிகளிலும் வாகனம் ஊர்ந்தது. மக்கள் கூட்டம் வீதியெங்கும் நிரம்பி வழிந்தது. பெண்கள் தங்கள் வீதிகளில் நீர் தெளித்து கோலமிட்டு கூடி நின்றனர். மக்கள் பூவும் பொரியும் கலந்து தூவினார்களாம். அரங்கன் கோவில் திருநடை மூடி கரும்பும் குடம்பும் ஏந்தினராம். அடியார்கள் சாமரம் வீச வானில் கருடன் வட்டமிட ராமானுஜர் இறுதி ஊர்வலம் திரும்ப கோயில் வாயிலை அடைந்தபோது தரிசனத்தில் எம்பெருமானார் திருநாட்டுக்கு எழுந்தருளினார் என்று அசரீரி மீண்டும் ஒலித்ததாம். தொடர்ந்து அரங்கன் ராமானுஜன் என் தன் மாநில ராமானுஜன் என் தன்மாநிதி என்றும் ராமானுஜன் என் தன் சேம வைப்பு என்றும் திருவாய் மலர்ந்தருளினாராம். எனவே ராமானுஜரின் பூத உடல் என்ற அந்த நிதி வெளியே எங்கும் போகலாகாது என்று அரங்கன் தன் திருக்கோயில் வளாகத்திலேயே எவ்வாறு ஒரு அரசன் தன் பெண்டிரை தன் அந்தப்புறத்தில் அடக்கி வைப்பானோ அதுபோல தன்னுடைய சன்னதிக்குள்ளேயே யதி சம்ஸ்கார விதியின்படி பள்ளிப்படுத்தினர். பல வருடங்களுக்கெல்லாம் முன்னால் வைணவ மரபில் துறவிகளை எரிக்கும் வழக்கம் கிடையாது. மாறாக அவர்களை திருப்பள்ளிப்படுத்துவார்கள், அதாவது புதைப்பார்கள். ராமானுஜரின் பூத உடலை ஸ்ரீரங்கம் கோயில் வளாகத்தில் முன்னால் உள்ள வசந்த மண்டபம் என்று அழைக்கப்பட்ட இடத்தில் திருப்பள்ளிப்படுத்தி அதன் மேல் எழுப்பப்பட்டதுதான் தற்போதைய உடையவர் சன்னதி. இன்றும் நாம் இவருடைய பூத உடலை தரிசிக்கலாம். இவரின் திருமேனியில் தலைமுடி, கைநகம் போன்றவற்றை கூட எளிதாக காண இயலும். ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜரின் சன்னதியில் எழுந்தருளியுள்ள திருமேனிக்கு தானான திருமேனி என்ற பெயர். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி.